வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூச திருவிழா நடைபெறுவதையொட்டி மதுரை பழனி இடையே ஜனவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகள் கோவையில் இன்று துவங்கி வருகின்ற முப்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று சேலத்தில் இரண்டாவது திமுக இளைஞரணி மாநாடு நடைபெற உள்ளது. மேலும் இம்மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சேலம் வந்தடைந்துள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் நூறு புதிய பிஎஸ்விஐ பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார். கோவை பெங்களூரு இடையிலான வந்தே பாரத் ரயிலின் முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்யத்தின் அவசர நிர்வாக குழு மற்றும் செயற்குழு கூட்டம் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் இருநூத்தி ஆறு அடியில் உலகின் மிக உயரமான அம்பேத்கர் சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் இளைஞரணி மாநாட்டின் சுடரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒப்படைத்தார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் செயல்திறனில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். பூந்தமல்லி அருகே கிராமத்தில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நிலம் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபாஸ்டேக் இருந்தால் அதன் கேஒய்சி விதிமுறையை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அப்டேட் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று கோவிலில் உள்ள இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்த கிணறுகளில் நீராடிவிட்டு ராமர் பாதத்தை தரிசித்தார். இனிமேல் ஆதார் அட்டையை பிறப்பு சான்றிதழ் ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இ பி எஃப் ஓ அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை தீவுத்திடலில் ஐம்பது கோடியில் நிரந்தர சதுக்கம் கண்காட்சி அரங்கம் அமைப்பதற்கு சி எம் டி ஏ ஒப்பந்தம் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து ஒரு லட்சம் லட்டு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதியன்று பங்குச்சந்தைகள் அனைத்தும் காலை ஒன்பது மணிக்கு பதிலாக பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு திறக்கப்பட்டு மாலை ஐந்து மணி வரை செயல்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. தமிழகத்திலிருந்து அயோத்திக்கு முப்பத்தி நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் தகவல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி ராமநாதபுரத்தில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டியை நடத்த முயற்சி செய்து வருகிறோம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற பிப்ரவரி மாதம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறவுள்ள நிலையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராமன் அவர்கள் இன்று அதிமுகவில் இணைந்தார். இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை மாற்றுவதே இலக்கு என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நேற்று சென்னையில் கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாம்பியன்களை உருவாக்கும் நிலம் தமிழ்நாடு என்று தெரிவித்துள்ளார். வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவையொட்டி வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி புதுச்சேரியில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.